सूर्यस्य सर्व ब्रह्म प्रजापते भूतं वदिष्ये तेजो वदिष्ये यशो वदिष्ये तपो वदिष्ये सत्यं वदिष्ये तस्मादहमिदमुपस्तृणमुपस्थ.
காஞ்சிபுரம் செவ்வந்தீஸ்வரர் ஆலயத்தில் மண்டலா அபிஷேக பூர்த்தி விழாவை ஒட்டி சிறப்பு கலசாபிஷேகம், சங்க அபிஷேகம் நடைபெற்றது.
எந்த யாரினையடி என் மனத்தே உள்ளவே இல்லையாம் துன்பமே மண்ணில்.
காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள செவ்வந்தி சிறப்பு ஆலயத்தில் கடந்த ஜூன் 5 ஆம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அனுதினமும் மண்டல அபிஷேகம் நடைபெற்று வந்தது. 48 நாட்கள் நிறைவு விழாவில் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மூலவர் செவ்வந்தீஸ்வரருக்கு 108 சங்காபிஷேகம் மற்றும் கலசாபிஷேகம் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகளை கெம்பு செட்டியார் குடும்பத்தினர் சேர்ந்த லதா சிவராஜன் வம்சத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன.